ஓம் சரவணபவா.
வாழ்க்கையில் நாம் கடந்து செல்ல இரு வழிகள் மட்டுமே உண்டு. ஒன்று விட்டு கொடுப்பது, இரண்டு விலகி செல்வது. அதாவது விட்டு கொடுப்பது என்பது அன்பினால் பாசத்தால் என்று சொல்லலாம். விலகி செல்வது என்பது புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் இருந்து. இதை நாம் சரியாக கையாண்டு விட்டால் வாழ்க்கையை எளிதாக கடக்கலாம் என்று இறையருள் அருளுகின்றார்.
நாம் நன்றி சொல்லும் ஒரு முக்கியமானவரை ஒவ்வொருவரும் நினைவில் வைக்க வேண்டும். பெற்ற தாய் தந்தையை உரிமை கொண்டாடுகின்றோம், நாமும் கொண்டாடுகின்றோம், அவர்களும் நம்மை கொண்டாடுகிறார்கள். ஆனால் எந்த உரிமையும் இல்லாமல் முதல் முதலில் இந்த உலகத்திற்கு வந்தபோது நம்மை ஏந்தியவர் யார் என்று இதுவரை யாரும் கொண்டாடியதில்லை, நன்றியும் சொன்னதில்லை. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் முதலில் தூக்கியவர் நமது தாய் தந்தையை விட நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒருவர்தான். மனம் எனும் கோவிலை காற்றோட்டமாக வைத்தாலே எந்த ஒரு செயலையும் எளிதாக நாம் செய்து முடிக்கலாம். அதேபோல் மனதை அழுத்தமாக வைத்தால் முதலில் ஆரோக்கியம் வலிமை பெறாது. எது நடந்தாலும் நன்மைக்கே என்ற மனம் ஏற்றுக்கொண்டால் நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும் என்று அப்பன் அருளுகின்றார். தங்கவேல் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்க்கையில் முன்னேற துடிக்கும் ஒவ்வொருவருக்கும் தடையாக நிற்பது முடியாது என்று சொல்லும் முன்னேறாத சிலர்கள்தான் மாபெரும் தடைக்கற்களாக நிற்பார்கள். அதனால் நமது இலக்கு எதுவோ அதை நோக்கி மட்டுமே நாம் பயணம் செய்ய வேண்டும். இதுவே நாம் பல தடைகளை தகர்த்து விடலாம் என்று அப்பன் அருளுகின்றார். நமது வாழ்க்கையில் புகழ்ந்து பேசுபவர்களை நல்லவர்கள் என்று நம்புவதும், இகழ்ந்து பேசுபவர்களை கெட்டவர்கள் என்று நினைப்பதும் காலம் போடும் கணக்கு. நமக்கு புகழ்ந்து பேசுபவர்கள் கெட்டவர்களாக மாறலாம், இகழ்ந்து பேசுபவர்கள் நல்லவர்களாகவும் மாறலாம். ஏனென்றால் காலம் ஒன்றே மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த காலத்தை கடந்தவர்கள் மட்டுமே ஞானியாக மாறுகிறார்கள் என்று அருளுகின்றார்.
தங்கமயிலில் அமர்ந்து அருள்பாலிக்கும் தங்கமயில் வாகனன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நமது வாழ்வில் எல்லோர் வாழ்க்கையிலும் காலம் மாற்றங்களை ஏற்படுத்தும்.
அதை சரியாக பயன்படுத்துபவர்களே பேசப்படுகிறார்கள். தவறவிட்டவர்கள் யாருக்கும் தெரியாமலேயே வாழ்ந்து செல்கிறார்கள். அதனால் அவரவர் குலதெய்வம் அருளாலும் அவரவர் இஷ்ட தெய்வம் அருளாலும் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. தங்கமயில் வாகனனின் அருள் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.
திருப்பரங்குன்றின் திருமுருகா என்றிடு, திருப்பரங்குன்றின் திருமுருகா என்றிடு, அவன் திருவருளை பொழிந்திடுவான் பார்த்திடு பார்த்திடு, அவன் திருவருளை பொழிந்திடுவான் பார்த்திடு பார்த்திடு. செந்தூர் வளரும் செவ்வேள் என்று சொல்லிடு, செந்தூர் வளரும் செவ்வேள் என்று சொல்லிடு, அவன் சேவடியை தந்திடுவான் பார்த்திடு பார்த்திடு. குமரன் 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 என்று கூப்பிடு, உந்தன் குறைகளெல்லாம் கூத்திடுவான் பார்த்திடு பார்த்திடு. ஆவினன்குடி ஆண்டவனே என்றிடு, ஆவினன்குடி ஆண்டவனே என்றிடு, அவன் ஆறுதலை பெற்று நீயும் மகிழ்ந்திடு மகிழ்ந்து.